என்ன மாதிரியான நடவடிக்கை மேற்கொள்ளும்?
நாங்கள் நேற்று தினம் போரா போராட்டம் நடத்தணும். இதுக்கு உரியவர்கள் யாரு? அங்கங்கே மாவட்டம்னா மாவட்ட ஆட்சித்தலைவர், அந்தந்த மாநகராட்சினா அந்த ஆணையாளர், இவர்கள் தேர்தல் ஆணையத்தினுடைய அறிவுறுத்தப்படி இவர்கள் முறையாக இப்படி பல இடத்துல இந்த தேர்தல் ஆணையம் முறையாக செயல்படுவதற்கு உண்டான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இன்றைக்கு மாநில அரசு, இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்றவர்கள் அந்த அதிகாரிகளை மிரட்டி சரியான முறையில் எஸ்ஐஆர் பணி நடைபெறாத ஒரு தடுக்கின்ற காட்சி தமிழகத்தில் இருக்கின்றது. இதை தடுத்து நிறுத்தி தேர்தல் ஆணையம் விழிப்போடு இருந்து செயல்பட்டு உண்மையான வாக்காளர்களை வாக்காளர் பட்டியல் இடம்பெற செய்ய வேண்டும் என்றுதான் எங்களுடைய கருத்து.
சார், இந்த பணி
நகர் மூணாவது தெரு, அதுல போய் கதவு எண் ஒண்ணு, அதுல சுமார் முன்னூத்தி இருபது வாக்குகள் ஒரே வீட்டில் இருக்கு. இந்த வாக்காளர் பட்டியல் அப்படி இடம்பெற்று பாகம் எண் நூத்தி பதினேழு, சாரி தாம்பரம் சட்டமன்ற தொகுதி பாகம் நூத்தி பதினஞ்சு, பாகம் எண் நூத்தி பதினஞ்சு, காயத்ரி நகர் மூணாவது தெரு, கதவு எண் ஒண்ணு, அதுல முன்னூத்தி அறுபது வாக்குகள் ஒரு வீட்டுல இடம்பெற்றிருக்கு. பாக எண் நூத்தி பதினேழு, அதே தாம்பரம் சட்டமன்ற தொகுதியில பாக எண் நூத்தி பதினேழு, ரோஜா தோட்டம் ரெண்டாவது தெரு, கதவு எண் ஒண்ணு, நூத்தி ஐம்பது வாக்குகள் இருக்குது. ரெண்டுலையுமே பாத்தீங்கன்னா ஐநூத்தி பத்து வாக்குகள் இரண்டே வீட்டுல இருக்குது. ஆக இதையெல்லாம் களைய வேண்டும். ஒரு உண்மையான நேர்மையான வாக்காளர்கள் வாக்காளர் பெற வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த எஸ்ஐஆர் பணியை நாங்கள் ஆதரிக்கிறோம். அது மட்டும் இல்ல, இந்த எஸ்ஐஆர் பணி மேற்கொள்கின்ற பொழுது ஆளுங்கட்சியை சேர்ந்த அழுத்தம் சில மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் சென்னை மாநகராட்சி ஆணையாளர் அவர்களும் முறையாக இந்த பணியை மேற்கொள்ளவில்லை. இன்றைக்கு சென்னை மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் அங்க இருக்கிற மாநகராட்சி கவுன்சில் இடத்திலேயே கட்டுக்கட்டா இந்த படிவத்தை வாக்காளர் சேர்க்கப்படுகின்ற படிவத்தை வழங்கிறாங்க. அதை எப்ப நேர்மையா அந்த வாக்காளர் சேர்க்க முடியும்? அந்த நேர்மையை எப்படி இந்த எஸ்ஐஆர் பணி மேற்கொள்ள முடியும்? இந்த பணி மேற்கொள்வதே போலி வாக்காளர் நீக்க வேண்டும், இரட்டை வாக்காளர் நீக்க வேண்டும், இறந்தவரை நீக்க வேண்டும், குடிபெயர்ந்தவரை நீக்க வேண்டும். அதுக்காக தான் ஒரு சரியான வாக்காளர் பட்டியலை இன்றைக்கு தேர்தல் ஆணையம் இன்றைக்கு வாக்காளர் பட்டியல் தயாரிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இதை மேற்கொள்றாங்க. மீண்டும் இப்படிப்பட்ட ஒரு குளறுபடி நடக்குது. இதுக்கு அங்க இருக்கிற ஆணையாளரே பின்னிருந்து செயல்படுறாங்க. இது வெட்கக்கேடானது. இது குறித்து தான் நேற்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா இருபதாம் தேதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சென்னை மாநகராட்சியில் இப்படிப்பட்ட குளறுபடி இருக்கின்றது, இனியாவது திருந்தி உண்மையான வாக்காளர்களை நேரிலே சந்தித்து வாக்காளர் பட்டியலுக்கு வாக்காளர் பட்டியலை கொடுத்து அதை பூர்த்தி செய்து வாங்க வாங்கி இந்த வாக்காளர் உண்மையான வாக்காளர் பட்டியல் தயாரிக்க வேண்டும் என்று நாங்கள் ஒரு போராட்டத்தை நேற்று நடத்தி இருக்கிறாங்க. காஞ்சிபுரத்திலையும் நடத்தி இருக்கிறாங்க. பல இடத்துல நடக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இதை ஆளுங்கட்சியை சேர்ந்த அதிகாரத்தில் இருக்கின்றவர்கள் அவருடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இப்படி எஸ்ஐஆர் பணி முழுமையாக நடைபெறக்கூடாது, என்ற ஒரு அடிப்படையில் செயல்பட்டு வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தேர்தல் ஆணையம் விழிப்போடு இருந்து இதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்துகின்றேன்.
சார், நிறைய இடங்கள்ல இந்த எஸ் அந்த.
ஆட்சி இருக்கின்ற பொழுதுதான் கோவை மாநகர மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றுகின்ற விதமாக மெட்ரோ ரயில் திட்டம் நிறைவேற்றப்படும், அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்படும் என்ற அறிவிப்பை கொடுத்து விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கின்ற பணியெல்லாம் துவங்கி நடைபெற்றுக் கொண்டு வந்தது. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. ஆட்சி மாற்றத்திற்கு பின்பு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு கிட்டத்தட்ட மூன்று ஆண்டு காலம் அது கிடப்பிலே போட்டுவிட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தான் மத்திய அரசுக்கு ஒரு விரிவான திட்ட அறிக்கையை அனுப்பி வைத்தார்கள். அந்த விரிவான திட்ட அறிக்கையில் பல குறைபாடுகள் இருந்த காரணத்தினாலே அதை மத்திய அரசு திருப்பி அனுப்பப்பட்டது. அதற்கு பிறகும் அவர்கள் முழுமையான விரிவான திட்ட அறிக்கை மத்திய அரசிடம் சமர்ப்பிக்கவில்லை. ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கீடு கணக்கீட்டின்படி தமிழ்நாடு அரசு இந்த மெட்ரோ ரயில் திட்ட பணிக்கு விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்படுகின்றது. இன்றைக்கு மெட்ரோ ரயில் திட்ட பணி ஒரு மாநகரத்துக்கு வர வேண்டும் என்று சொன்னால் சுமார் இருபது லட்சம் மக்கள் தொகை கொண்ட மாநகரமாக இருக்க வேண்டும் என்று விதி உருவாக்கப்பட்டார்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பு கணக்கெடுப்பின்படி பதினஞ்சு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் பேர் இருப்பதாக இவர்கள் விரிவான திட்ட அறிக்கையில் த குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதனால் இந்த திட்டத்தில் பல்வேறு பிரச்சனைகள் குளறுபடி ஏற்பட்டு விட்டது. இன்றைக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு, இந்த ஆண்டின் மக்கள் தொகை எந்த எவ்வளவு இருக்கின்றது என்பதை கணக்கிட்டு மத்திய அரசுக்கு அனுப்பப்பட்டிருந்தால் அவர்கள் நிர்ணயித்த அந்த இருபது லட்சம் மக்கள் தொகை கிடைத்திருக்கும். நம்முடைய திட்டம் நிறைவேற்றிருக்கிறோம். மீண்டும் இந்த அரசு விழிப்போடு இருந்து குளறுபடி இல்லாம மத்திய அரசு நிர்ணயிக்கப்பட்ட அந்த விதிமுறைகளுக்கு உட்பட்டு விரிவான திட்ட அறிக்கை அனுப்பி வைக்க வேண்டும் என்று வலியுறுத்துகின்றேன். இந்த குளறுபடி மாநில அரசுக்கு தான் இருக்குது. ஏன்னா மாநில அரசு மத்திய அரசிடம் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு என்னென்ன விதிகள் இருக்கு என்பதை ஆய்வு செய்து அந்த ஆய்வின்படி இவர்கள் முறையாக விரிவான திட்ட அறிக்கை தயாரி தயாரித்து அனுப்பப்பட்டிருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்காது. பதினொன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னாவது வருஷ மக்கள் தொகை அடிப்படையில் அனுப்பி நடத்தினால்தான் இவ்வளவு பிரச்சனை. அப்பொழுது இருந்த மக்கள் தொகை அடிப்படையில் அனுப்பிய காரணத்தினால் தற்போது மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு இருபது லட்சம் பேர் இருபது லட்சம் பேர் ஒரு மாநகரத்தில் வசித்தால் தான் இந்த மெட்ரோ ரயில் திட்டம் வரும் என்ற நிலை இருக்கின்ற காரணத்தினால் இந்த குளறுபடிகளால் தற்போது நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அதே போல மதுரை மாநகராட்சியிலும் அதே நிலைதான். ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் இந்த இரண்டு ரயில்வே மெட்ரோ ரயில் திட்ட பணிகளும் துவங்குவதற்குண்டான முயற்சி அனைத்து முயற்சியும் எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமில்ல, அனைத்து இந்திய அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுதுதான் இந்த திட்டத்திற்கு விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கின்ற பணி துவங்கப்பட்டது. வேண்டுமென்றே திட்டமிட்டு அண்ணா திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட இந்த மெட்ரோ ரயில் திட்டம், கோவையிலே கொண்டு வரப்பட்ட மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு காலதாமதம் செய்து சரியான முறையில் ஆய்வு செய்து விரிவான திட்ட அறிக்கை அனுப்பாத காரணத்தில்தான் இந்த பணி சுணக்கம் ஏற்பட்டு இன்றைக்கு மத்திய அரசிடமிருந்து இப்படிப்பட்ட பதில் வந்திருக்குது. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் மாநில அரசினுடைய கவனக்குறைவு, அலட்சியம் தான் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். பலமுறை சொல்லியும் இந்த அரசு மெத்தன போக்கோடு தான் இருக்குது. இதற்கு என்ன காரணம்? இன்றைக்கு தமிழ்நாடு அரசு ஒரு நிரந்தர டிஜிபி இதுவரைக்கும் நியமிக்க முடியல. உச்ச நீதிமன்றம் அறிவுறுத்த பிறகும் அறிவுறுத்திய பிறகும் மூன்று வாரம் மூன்று வாரம் கால அவகாசம் கொடுத்தோம். இன்னும் இந்த அரசு கும்பகர்ணம் போல தூங்கிட்டு இருக்குது. தனக்கு வேண்டியப்பட்டவரை நியமிக்க டிஜிபியாக நியமிக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை கூட நடைமுறைப்படுத்தாத ஒரு கையில்லாத அரசு இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு நிரந்தர டிஜிபி இல்லாத போது எப்படி சட்ட ஒழுங்கு சரியாக இருக்கும், சரியாக பராமரிக்கப்படும்? ஆகவே இந்த அரசு வேண்டுமென்றே திட்டமிட்டு தங்களுக்கு கைப்பாக இருக்கக்கூடிய ஒரு அதிக அதாவது ஒரு டிஜிபியை நியமிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த காலதாமம் செய்து கொண்டிருக்கிறார். இனி காலம் காலதாமம் செய்யாமல் ஒரு நிரந்தர டிஜிபியை நியமித்து தமிழகத்திலே சட்ட ஒழுங்கை காப்பாற்றுகின்ற நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அண்மையில ராமேஸ்வரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளி மாணவி நடந்து கொண்டு பட்டம் பகலில் நடந்து கொண்டு போய் நடந்து கொண்டு போய் சென்று கொண்ட பள்ளிக்கு நடந்து கொண்டு சென்று பொழுது ஒரு இளைஞனை அந்த மாணவி குத்தி கொலை செய்கின்றார். இது எவ்வளவு கொடூரமான செயல். அந்த மாணவியிடம் தன்னை காதலிக்க வேண்டும் என்று வற்புறுத்தியிருக்கிறார். அந்த மாணவி அதை மறுத்தவுடன் உடனடியாக அந்த மாணவியை பட்ட மகளில் கத்தியால் குத்தி கொலை செய்கின்ற காட்சி ஒரு கொடூரமான காட்சி. இது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. சென்னையில் ரெண்டு நாளைக்கு முந்தி பார்த்தீங்கன்னா ரெண்டு ரவுடிகளை அடிச்சுட்டு இன்றைக்கு சண்டையிடுற காட்சிகளை நான் பார்க்கிறோம். இப்படி ஒவ்வொரு வாரமும் நாள்தோறும் தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சீர்குலைகின்ற காட்சியை பார்த்திருக்கிறோம். அங்கங்கே பாலியல் வன்கொடுமைகள், திருட்டு, கொலை, கொள்ளை நடந்த வண்ணம் இருக்கின்றது. இந்த அரச கும்பகர்ணன் போல் தூங்கி கொண்டிருக்கின்றது. மக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பது காவல்துறை கடமை. ஆனா தமிழகத்தில் அப்படிப்பட்ட நிலைமை இல்லை என்ற நிலை ஏற்பட்டு விட்டது. பல முறை ஊடகத்தின் வாயிலாக, பத்திரிகையின் வாயிலாக, அறிக்கையின் வாயிலாக சட்டமன்றத்திலே இந்த அரசுக்கு கவனத்தை கொண்டு வந்து கூட இந்த அரசு சரியான முறையில் அணுகாத காரணத்தினால் சட்ட ஒழுங்கு தமிழகத்திலே சந்தி சிரித்துக் கொண்டிருக்கின்றதை நேரத்திலே தெரிவிக்க விரும்புகிறேன். பல உதாரணங்களை சொல்லலாம். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு இப்படிப்பட்ட சம்பவம் நடந்து கூட இன்னைக்கு ஒரு மாநில கட்சி, பகுஜன் கட்சி, அவருடைய மாநில தலைவர் அங்க நகர் சென்னை மாநகரத்தில் மக்கள் அதிகம் வசிக்கும் பகுதியில் படுகொலை செய்யப்படுகிறது. அது உறவினர் வந்து இதில் மாநில காவல்துறை விசாரிக்கப்பட்டால் எனக்கு நியாயம் கிடைக்காது என்று சொல்லி உயர்நீதிமன்றத்தில் நாடுகிறார். அந்த உயர்நீதிமன்றம் சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று உத்தரவு போடுகிறது. அந்த உத்தரவை எதிர்த்து மாநில அரசு டெல்லிக்கு போறாங்க, உச்ச நீதிமன்றத்துக்கு போறாங்க. எவ்வளவு கேவலம்! யார் விசாரிச்சா என்ன, உங்களுக்கு ஏன் அது அச்சம்? ஆக இதில் ஏதோ ஒரு மர்மம் இருக்கின்றது, இதில் யாரோ ஒரு முக்கிய புள்ளி ஈடுபட்டிருப்பதாக தான் மக்கள் சந்தேகிக்கின்றார்கள். ஆகவே இன்றைக்கு உச்ச உயர்நீதிமன்றம் போய் உயர்நீதிமன்றம் அளித்த தீர்ப்புக்கு எதிராக நீங்கள் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ய என்று சொன்னால் இதில் ஏதோ குளறுபடி இருக்கின்றது, ஏதோ முக்கிய தலைவர் முக்கிய பிரமுகர்களை காப்பாற்ற இந்த அரசு துடிக்கிறது என்பதுதான் நம்ம என்ன தோணுகிறது. அதே போல பாத்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில இன்றைக்கு கள்ளச்சாராயம் அருந்தி சுமார் அறுபத்தி ஏழு பேர் இருந்தாங்க. அந்த வழக்கிலையும் உயர்நீதிமன்றம் சிபிஐ விசாரிக்க உத்தரவு போட்டுச்சு. அதை எதிர்த்து மேல்முறையீடு செய்கிறாங்க திமுக அரசு. இது ஏன் தேவை? ஒவ்வொரு முறையும் அதே போல அண்ணா நகர்ல ஒரு சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகிறாங்க. அங்க சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று உத்தரவு வழங்கப்படுகிறது உயர்நீதிமன்றம். அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் போய் மேல்முறையீடு செய்கிறாங்க. ஆக இப்படி ஒவ்வொரு முறையும் உயர்நீதிமன்றம் அளித்த தீர்ப்புக்கு எதிராக உச்சநீதிமன்றம் செல்லும் மேல்முறையீடு செய்கின்ற நிலை தொடர்கின்றது. ஆக இது ஒரு வெட்கக்கேடானது. யார் விசாரிச்சா என்ன, உண்மை வெளிவந்தா போதும், குற்றவாளிகள் தென்பட வேண்டும். இதுதான் யதார்த்தமான நிலை. ஆனா இந்த அரசாங்கத்துக்கு அது கிடையாது. ஒவ்வொரு முறையும் ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது அந்த பிரச்சனை அடிப்படையில் உயர்நீதிமன்றத்தை சம்பந்தப்பட்டவர்கள் நாடுகிறார்கள். உயர்நீதிமன்றம் சிபிஐ விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்று தீர்ப்பளிக்கிறது. அதை தீர்ப்பை எதிர்த்து மேல்முறை செய்கின்ற அரசு திமுக அரசு என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். எங்களுடைய நோக்கம் சுமார் இருபத்தி ஓரு ஆண்டு காலம் இந்த வாக்காளர் திருத்தம் செய்யப்படவில்லை. அதற்கு முன் எட்டு முறை இந்த எஸ்ஐஆர் பணி மேற்கொள்ளப்படுகிறது. இருபத்தி ஓரு ஆண்டு காலம் தொடர்ந்து இந்த வாக்காளர் திருத்த பணி மேற்கொள்ளாத காரணத்தினால இறந்தவர் தொடர்ந்து அந்த வாக்காளர் பணி இடம்பெற்று வராங்க. போலி வாக்காளர் அப்படி இருந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த வீடு மாறி குடியேறியவர்கள், குடிபெயர்ந்தவர்கள் அவருடைய வா பெயர் வாக்காளர் பட்டியல் தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இரட்டை வாக்காளர் தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. பல முறை தேர்தல் ஆணையத்துக்கு இது குறித்த தகவல் கொடுத்தும் அவர்களால் நீக்கப்படுவதே கிடையாது. அதனாலதான் நாங்கள் ரெண்டு மூணு மாசத்துக்கு மூன்று ஆண்டு மூன்று மாதத்துக்கு முன்பு ஆர்கே நகர்ல சுமார் நாற்பத்தி நாலாயிரம் வாக்குகள் முறைகேடாக இரு வாக்காளர் பட்டியல் இடம்பெற்றிருப்பதாக குறிப்பிட்டு உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தோம். உயர்நீதிமன்றம் இதை விசாரித்து முறையாக வாக்காளர் பட்டியலை தயாரிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவு போட்டு சுமார் முப்பதாயிரம் வாக்காளர் நீக்கப்பட்டார். அதுபோல கரூர்ல நீதிமன்றத்தை நாடி பத்தாயிரம் வாக்காளர் நீக்கப்பட்டனர். அதுபோல டி நகர்ல பல்லாயிரக்கணக்கான வாக்காளர்கள் முறைகேடாக வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றிருக்கின்றார்கள். அதை கண்டறிந்து ஆய்வு செய்து முறையாக வாக்காளர் பட்டியல் தயாரிக்க வேண்டும் என்று நாங்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். நீதிமன்றத்தில் வழக்கு வரும்போது தேர்தல் ஆணையம் எஸ்ஐஆர் பணி தொடர்ந்து இருக்கின்றது. அந்த பணி துவங்குகின்ற பொழுது இதை நாங்கள் குறிப்பிடுகிறோம். ஆகவே நீங்கள் கொடுக்கப்பட்ட அந்த புகாரின் அடிப்படையில் யாரெல்லாம் இறந்தவர்கள், இரட்டை வாக்காளர்கள், குடி வேறு குடியிருந்தவர்கள் வேறு இடத்திற்கு மாறு செய்தால் அவர்களெல்லாம் நாங்கள் பட்டியலிட்டு தெளிவாக ஆதாரத்தோடு கொடுத்திருக்கிறோம். அதையெல்லாம் கண்டறிந்து உண்மையால் அவர்களுக்கு நடவடிக்கை எடுப்போம்.